மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ.பி. முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
அதானி குழுமத்தின் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கட்டமைப்பு இப்பொழுது 10,000 மெகாவாட்டை தாண்டியது. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் 7393 மெகாவாட் சோலார், 1401 மெகாவாட் காற்றாலை, 2140 மெகாவாட் காற்றாலை மற்றும் சோலார் ஹைபிரிட் என மொத்தமாக 10,934 மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கட்டமைப்பை கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் 58 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்க முடியும் மற்றும் ஆண்டிற்கு 2.1 கோடி டன் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு கட்டுப்படுத்தப்படும். இது குறித்து அதானி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் கௌதம் அதானி கூறுகையில், இந்தியாவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கட்டமைப்பில் 10,000 மெகாவாட் கட்டமைப்பை எட்டும் முதல் நிறுவனம் என்பதில் பெருமை கொள்கின்றோம். 10 ஆண்டுகளுக்குள் இந்த கட்டமைப்பை எட்டியிருக்கின்றோம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சார்ந்து இந்தியாவை தூய்மையான நாடாக மாற்ற அதானி குழுமம் எத்தகைய வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது சான்றாகும். 2030ஆம் ஆண்டிற்குள் 45,000 மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கட்டமைப்பை உருவாக்குவதை இலக்காக கொண்டு பயணித்து வருகிறோம் என்று கௌதம் அதானி தெரிவித்தார்.